ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவபெருமானை வழிபடுறவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குதுன்னா முழுவதுமே அவரை ஒரு கணம் கூட மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே அவருடைய அந்த சிந்தையை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் சிவனடியார்களாக இருக்கட்டும், சிவனை வழிபடுகிற நம்மளுடைய பெரிய ஆசையாக இருக்கும். ஏன்னா மற்ற சிந்தைகள் நமக்குள்ளே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மீது அந்த அன்பு செலுத்த முடியாது. நம்ம ஒரு அடி அவர் முன்னாடி எடுத்து வச்சா அவர் 100 அடி நம்ம கிட்ட வருவார். அப்போ அவரை எப்பொழுதுமே நாம் நினைத்து கொண்டு இருக்கணும் என்றால் நற்குணங்களை நாம் வளர்த்து கொள்ளணும். எல்லோருக்கும் உதவி செய்து கொண்டு ஒழுக்கமுடன் நம்ம வாழும் பொழுது நம்மளுடைய நற்குணங்கள் மேலோங்கி இருக்கும். அப்போ இறைவனை பற்றின அந்த சிந்தையும் நமக்குள்ளே இருக்கணும். ஏன்னா நம்ம ஆசைகளுக்கும் இல்லை மற்றவர்களுக்கு தீமை இழைத்து கொண்டு இல்லை வாழ்க்கையில் நாம் மும்பரமாக இருந்தோம்னா இறைவனை நம்ம முழுவதுமாக அடைய முடியாது. என்ன எல்லாம் கஷ்டம் வரும்பொழுது தான் நம்ம சிவபெருமானை முழுவதுமாக நினைக்க முடியும். ஏன்னா கஷ்டம் அப்படிங்கிறது சில நேரங்களில் வரும் போகும். ஆனால் பக்தி அப்படிங்கிறத நம்ம நிலையாக செலுத்தி கொண்டு இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கேள்விக்குறியாக இருக்கும். கஷ்டம் இருக்கும் பொழுது நம்மளுடைய தேவைகளுக்காகவும் சரி இந்த உலகத்தில் எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்னு புரிந்து கொண்டு நம்ம இறைவனிடத்தில் அந்த பக்தியை செலுத்துவோம். கஷ்டமானது நமக்கு இல்லை, நமக்கென்று தேவைகள் எல்லாமே இருக்குது, அதை பூர்த்தி செய்து கொள்கிற அளவிற்கு நம்மக்கிட்ட எல்லா வசதியும் இருக்குது. நல்ல உணவு, உடைகள், இருக்கிறதுக்கு இருப்பிடம், வேறு தேவையான ஆசைகளை பூரா பூர்த்தி செய்வதற்கான பொருளாதார வளர்ச்சி நம்ம அடைந்திருக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு எல்லாமே கிடைக்கும் பொழுது, அப்போ இந்த உலகத்தில் நமக்கு எல்லாமே கிடைக்கும் பொழுது நமக்கு கிடைக்காத ஒன்றை நாம் எப்பொழுதுமே அதை நாடி செல்வது கிடையாது. ஏன்னா உலகத்தில் கிடைக்கிறதுக்காக நம்ம பற்று வைத்து கொண்டு வாழ்வோம். இந்த உலகத்தையும் தாண்டி ஒரு பேரின்பம் இருக்கிறது அப்படிங்கிறது இறைவனை வழிபட்டால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அது உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த அனுபவங்கள் நமக்கு தேவைப்படும். இந்த உடல்ல இருந்து உயிரானது சென்று விட்டதுக்கப்புறம், பிரிந்து சென்று விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆன்மாவிற்கு திரும்ப அதோடைய அந்த கர்ம வினைகளை சுமந்து கொண்டு அதை அலைந்து திரிந்து திரும்ப ஒரு உடலில் போய் சேர்ந்து அதற்கு மறுவாழ்வானது கிடைக்கும். மறுபடியும் அந்த கர்ம வினைகளை சுமந்து கொண்டு இப்படியே அந்த ஆன்மாவிற்கு ஒரு ஓய்வு இல்லாமல் இருக்கும். ஏன்னா உடல் பார்த்திங்கன்னா அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட அளவு வரை தான் ஒரு எல்லை உண்டு. அதற்கப்புறம் அந்த எல்லையை தாண்டுச்சுன்னா அந்த உடலானது பலவீனமடைந்து செயலற்ற நிலைக்கு போய்விடும். அப்போ உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் செயலிழந்து போயிடுச்சுன்னா அந்த இடத்துல உடலானது அசைய முடியாத இடத்திற்கு போய் சவமாக மாறிவிடும். அப்போ அந்த உடலை வைத்து அந்த உயிரானது பயணிக்க முடியாது. இனிமேலும் எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட முடியாது.
அப்போ அந்த உடல்லேருந்து அந்த ஆன்மாவானது பிரிந்து வந்துவிடும். பிரிந்து வந்து அதனுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப அந்த பலனிற்கேற்ப இறைவனானப்பட்டவர் அவர் அந்த ஆன்மாவிற்கு பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு பிறவியாக அந்த ஆன்மாவிற்கு அளிப்பார். அந்த பிறவி அந்த கர்ம வினைகளை பொறுத்து நன்மைகள் செய்திருந்தால் அந்த பிறவியானது நமக்கு நற்குணங்களோடு நல்லதொரு, அதாவது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவர்கள், இப்போ போன ஜென்மத்தில் கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டு இருந்தவர்கள் அடுத்த ஒரு பிறவியில் அவர்களுடைய நற்குணங்கள் அடிப்படையில் அந்த பிறவி அவர்களுக்கு நல்லதாக அமையும். கெடுதல்களை செய்து கொண்டு மற்றவர்களுக்கு துன்பம் இழைத்து கொண்டு இல்லை இப்படி பலவாறான தவறுகளை செய்து கொண்டு வாழ்பவர்களுக்கு அந்த பிறவி ரொம்ப ஒரு மோசமான நிலையில் போய் முடியும். அப்போ அந்த பிறவியின் மூலமாக அவர்கள் அந்த அந்த கஷ்டத்தின் மூலமாக இந்த தவறுகளை எல்லாம் உணர்ந்து அந்த கர்ம வினைகளெல்லாம் அந்த பிறவியின் மூலமாக கழித்து கொண்டு வருவார்கள். அப்படி நாம் செய்கின்ற அந்த பாவங்கள் பார்த்திங்கன்னா அதிகரிக்க அதிகரிக்க பிறவியானதும் அந்த பிணியானதும் அதிகரித்து கொண்டே போகும். அது எப்போ நம்ம கழித்து முடிக்கிறோமோ அதற்கப்புறம் வாழ்வானது அந்த இடத்துல இருந்து மாறும். அப்போ இப்படியே நம்ம போய்கொண்டு இருப்பதற்கு பதிலாக இதற்கென்று ஒரு முடிவு கட்டுவதற்கு தான் அந்த ஆன்மாவிற்கு நிரந்தரமான ஒரு ஓய்வானது, அந்த ஆன்மாவிற்கு தேவையான அந்த மெய்ப்பொருளாகிய இறைவன் ஈசன் அடைவது. இதை எல்லாருமே புரிந்து கொண்டு வாழ்வது கிடையாது. ஒரு சிலர் இப்போ சிவபெருமானுடைய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை கூறுவது அப்படிங்கிறது எல்லாருமே இந்த பூமியில் பிறந்தவர்கள் யாராலுமே கூற முடியலை. அவரை பற்றி நான் உணர்ந்து அந்த கர்மவினைகளின்படி தான் அவர்களாலும் கூற முடியுது. இப்போ யாராலையுமே இறைவனை பற்றி உணர்ந்து அவரை பற்றின அந்த புகழை பாடுவதற்கும் சரி, அவரை அறிந்து பிறருக்கு உணர்த்துவதும் சரி, யாருமே தானாக உணர்ந்து கொள்வது கிடையாது. அந்த புரிதல், இறைவனை பற்றின அந்த அறிதல் எல்லாமே கலந்து தான் அவர்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஞானமானது கொஞ்சமாக வெளிப்படும் பொழுது தான் இறைவனை பற்றின அந்த சிந்தைகள்லாம் அவர்களுக்குள் வந்து அவர்கள் மற்றவர்களுக்கு உணர்த்த பார்ப்பார்கள். அப்போ அந்த குறைவான ஞானம் அப்படிங்கிறது நிறைவாக பெறும்பொழுது தான் முழுவதுமாக அந்த சிவனாகவே மாறிவிடுகின்றனர். அப்போ அந்த ஞானத்தில் நமக்கு அந்த குறைவான பங்கு இருக்கும் பொழுதே நமக்கு அந்த புரிதல் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? சிவபெருமானுடைய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை கூறுறோம், அவரை பற்றின தேடல்களில் நம்ம ஈடுபடுறோம், அவரை பற்றின எப்படியாவது அறிந்து கொள்ளணும். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் அவரை பற்றி புரிந்து கொண்டு பற்றானதை அதிகமாக செலுத்த ஆரம்பித்துட்டோம் என்றாலே நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, ஏன்னா சில மனிதர்கள் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு துக்கம் அவர்களுக்கு இது இருந்ததுனாலும் சரி, வேதனைகள் இருந்தாலும் சரி, அதை மற்ற மனிதர்களிடம் கூறி அழுவார்கள், இல்லை அதற்கான ஆறுதல்களை பெற்று செல்வார்கள். ஆனால் சிவபெருமான உணர்ந்தவர்கள் எப்போதுமே அவரை பற்றின சிந்தனையில் இருப்பவர்கள் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எந்த ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டாலும் சரி, எந்த கவலைகள் இருந்தாலும் சரி, இறைவனிடத்தில் மட்டும்தான் அந்த முறையீடு எல்லாமே. அதை சொல்லி அழுது கொண்டு அந்த மனசை கொஞ்சம் தேத்தி கொள்வாங்க. அதனால் எனக்கு இப்படி இருக்குது, எதையா கொடுத்து சரி பண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் அவரை நினைத்து கொண்டு மனதார பூஜித்து அவர்களுடைய அந்த கஷ்டத்தை வெளிப்பாடாக கூறும் பொழுது அந்த மனதம் கொஞ்சம் லேசாக இருக்கும். அதனால் இறைவனிடத்தில் கூறுவது அப்படிங்கிறதும் நமக்குள்ளே இருக்கின்ற அந்த வேதனைகளை போக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா மனிதர்கள் வேணால் சில நேரங்களில் நம்ம கூறுகின்ற அந்த மனவேதனைகளை பிறரிடம் நமக்கு தெரியாமலே கூறியிருப்பார்கள். ஒரு கட்டத்தில் அது நமக்கு தெரிய வரும்பொழுது வேதனையாக இருக்கும். அப்போ யாரையுமே நம்ம இந்த உலகத்தில் நம்ப முடியாது அப்படிங்கிற மனநிலையில் இருப்போம். அப்போ எல்லாமே உணர்ந்தவர்கள், எதுவுமே நிரந்தரமில்லை, யாரிடமும் எது கூறினாலும் நமக்கு அது ஆறுதல் அடைவது கிடையாது அப்படின்னு உணர்ந்தவர்கள் தான் கடவுளிடமே போய்விடுவார்கள். கடவுளை மட்டும்தான் நம்பணும். ஏன்னா படைத்தவனே அவன்தான், அவனிடம்தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். ஏன்னா பிறந்து இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையும் ஒரு கட்டத்தில் முடிந்துடும். அதற்கப்புறம் ஒரு பிறவியானது இருக்கும். அது வேறு ஒரு பந்த பாசங்கள்லேருந்து நமக்கு தொடங்கும்படி பலவாறான சொற்றொடர்கள் அவர்களிடம் அறிந்து கொண்டு செயல்படும் பொழுது அவர்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். அறியாதவர்களுக்குத்தான் இந்த பிறவி அப்படிங்கிறது பிணியாகவே இருக்கும். அதிலிருந்து விடுபட முடியாது. இருக்கின்ற பந்த பாசங்கள் இடையிலும் சரி, மாய ஆசைகளுக்கும் இடையிலும் சரி, பிறந்ததிலிருந்து இந்த பாசம் வைத்து அந்த கஷ்டத்தில் அனுபவித்து கொண்டு வேதனைகளை நினைத்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருப்பனர். இப்போ இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி, இதற்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படிங்கிறத அவர்கள் உணராத வரை இது அவர்களுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலையாகத்தான் இருக்கும். இப்போ இருக்கின்ற சூழலில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இறைவன் ஒருவன், அவன் ஈசன் அப்படிங்கிறத மறந்தே அவர்களுக்கென்று தனித்தனியாக மதங்கள் இப்படின்னு பல்வேறு இதை உருவாக்கி கடவுள் அப்படிங்கிறது புரிதல் இல்லாமலே நடந்து கொண்டிருக்கின்றனர். அப்போ ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு கடவுள் உருவாக்கி அவர்களுக்கு இந்த கடவுள் தான். எங்கள் மதத்தில் இப்போ நம்ம மதத்தில் இறைவனான ஈசனை நம்ம உணர்ந்திருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து இப்படி பெருமையாக இவர் தான் கடவுள், மற்றவர்கள் எதுவுமே கடவுள் இல்லை அப்படிங்கிறத மாதிரிலாம் நாம் சொல்வது கிடையாது. ஏன்னா உண்மை அப்படிங்கிறது இதுதான். இந்த உலகத்தில் நம்ம எந்த இடத்துல தோன்றுவாங்க, நிறைய இடத்துல தோன்றும் பொழுது பார்த்திங்கன்னா சிவலிங்கமானது கிடைக்கிறது. அப்போ முன்னோர்கள் இப்போ தான் இந்த டெக்னாலஜியெல்லாம் வளர்ந்து இப்போ தான் கடவுளை பற்றின அந்த புரிதலே நிறைய பேர்த்துக்கு புரிய வருது. ஆனால் பலாயிரம் ஆண்டு கோடிகளுக்கு முன்னாடியே இறைவனான ஈசனையே வழிபட்டு வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம உணரும் பொழுது இதை பற்றின புரிதல் யாருக்குமே வர்றது கிடையாது. எல்லாம் ஒரு குத்து மதிப்பான ஒரு செயல்களை வைத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர்.
அது எல்லாம் நேரங்காலம் வரும்பொழுது புரிந்தால் மட்டும்தான். ஏன்னா விஞ்ஞானத்தின் மூலமாகவே உணர்த்தியிருக்கிறார்கள், பிரபஞ்சத்தின் ஒளியே ஓம் தான். அப்போ இறைவனோட அந்த ஓம் அப்படிங்கிறதே பிரபஞ்சத்திலிருந்து வருகின்ற அந்த சத்தத்தை குறிப்பிடுகிறது. இதை எல்லாரும் புரிந்து கொண்டு ஒரே இறைவனான ஈசனை நினைத்தால்தான் அன்பானது எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஏன்னா எந்த கடவுள் நீங்கள் என்ன உங்களுக்கென்று பிடித்த கடவுளே நீங்கள் வழிபட்டாலும் சரி, அந்த கடவுள் பிற மனிதர்களை துன்புறுத்த சொல்கிறாரா? கிடையாது. பிற வளங்களை அழிக்க சொல்கிறாரா? கிடையாது. ஆனாலும் இவர்கள் அந்த அதே பேரை சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த கடவுளை வழிபடுறோம் இப்படின்னு மற்ற மனிதர்களிடையே வேறுபாடுகளையும் ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அப்போ நீங்கள் வழிபடுற எந்த ஒரு இறைவனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தேவைகளை அந்த இறைவனிடம் கூறுவீங்க. உங்களுக்கு கஷ்டம்னாலும் அந்த இறைவனிடம் கூறுவீங்க. ஆனால் அந்த இறைவனே கதியென வாழ்கின்ற மக்களும் இருக்கின்றனர். அந்த இறைவன் பேரை சொல்லி நிறைய தீய வழிகளில் ஈடுபடுபவர்களும் இருக்கின்றனர். அந்த நிறைய தீய வழிகளில் ஈடுபடுபவர்கள் என்ன பண்ணுவாங்க, எங்களுடைய இறைவன் தான் இந்த உலகத்தில் முதல் இறைவன், மற்றது எதுவுமே கிடையாது இப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு மற்ற மனிதர்களை துன்புறுத்துவது. அப்போ அவர்களுடைய நம்பிக்கையானது அந்த இடத்துல இருக்கும் பொழுது அவர்கள் அந்த நம்பிக்கையில் இருக்காங்க அப்படிங்கிறது அவர்கள் நேரம் காலம் வரும்பொழுது புரிந்து விடுவார்கள் அப்படிங்கிற நம்ம உணர்ந்து செயல்படணும். அவரவர் நம்பிக்கை அவரவர் மனதில் உள்ளது. அதனால் மற்றவர்களுடைய நோக்கத்தை நம்ம என்றைக்குமே வற்புறுத்தக்கூடாது. அவர்களுக்கென்று நேரங்காலம் வரும்பொழுது அது புரிய வரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செயல்படணும். நம்ம சொல்லலாம், அதற்காக நம்ம யாரையுமே கட்டாயப்படுத்தக்கூடாது. இப்போ நம்ம சிவபெருமானை உணர்றோம், நம்மளை அவர் ஆட்கொள்ள ஆரம்பிச்சிட்டாரு, அவருடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்கிறோம். இப்போ எத்தனை பேருக்கு தெரியும்? நம்மிடம் வந்து யாராவது இப்படி கூறியிருப்பாங்களா? ஆனால் நம்ம மனதிற்குள் ஏற்படுகின்ற அந்த மாற்றத்தை நம்ம உணரலாம். ஏதோ ஒரு வழியில் நம்ம அந்த இறைவனை பற்றி சிந்திக்க ஆரம்பித்திருப்போம். எப்படி, எதனால்? ஆனால் நம்மளுக்கு அவரை பற்றிய அந்த எதுவுமே தெரியாது. திடீர்னு அவருடைய அந்த புரிதல் வந்து அவரை பற்றின அந்த ஆட்கொள்ளுதல் வந்து அவரை நாம் முழுவதுமாக சிந்திக்க ஆரம்பிப்போம். அப்போ இப்படித்தான் ஒவ்வொரு மனிதனுமே இறைவனானப்பட்டவரை உணர்ந்து செயல்படுகின்றனர். எல்லாமே நாம் செய்கின்ற அந்த நற்குணங்களையும் கர்ம வினைகளையும் படிதான் அமைந்திருக்கிறது. அதனால் எப்போதுமே யாரையுமே வற்புறுத்தி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்ல வைக்காதீங்க. அவரவர்களுக்கு புரிதல் வரும்பொழுது இறைவனை உணர்ந்து அவர்களும் நடந்து கொள்வாங்க. ஏன்னா நம்ம இப்போ வற்புறுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் கேட்க மாட்டார்கள் அப்படிங்கிற பட்சத்தில் வன்முறையில் ஈடுபடுவாங்க. இப்படித்தான் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் தாக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான சிவமானது இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிப்படுத்துவது அப்படிங்கிறது அவர்களுக்கு நேரங்காலம் தாமதமாகத்தான் அமையும். அதனால் அதை புரிந்து கொண்டு நாம் செயல்படுவோம். நாம் உணர்றோம், உணர்ற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம வெளிப்படுத்த ஆரம்பிக்கணும்.
அதனால் நம்மளுக்கு அந்த புரிதல் இல்லாத காரணத்தினால மற்றவர்களை பார்த்து நம்ம கவனம் சிதறி போய்விடக்கூடாது. ஏன்னா யாருமே நம்மிடம் வந்து சிவபெருமானை வழிபடுங்க அப்படின்னு கூறுவது கிடையாது. நம்மளாக தான் உணர்ந்து சிவபெருமானை வழிபட ஆரம்பிக்கிறோம். எத்தனை பேருக்கு இப்படி உணர்ந்திருக்கீங்க அப்படிங்கன்னு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ எல்லாமே நாமளாக தான் ஈசனானப்பட்டவரை உணர்ந்து நாம் செயல்படுகிறோமே தவிர யாருமே நம்மிடம் வந்து கூறுவது கிடையாது. சில நேரங்கள் அப்படி கூறினா கூட நமக்கு அந்த புரிதலும் அவருடைய அந்த ஆட்கொள்ளுத பக்தியும் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கும் அந்த எண்ணங்கள் வரும். இப்போ யாருனே தெரியாத ஒருவரிடம் இதுவரையே சிவபெருமானே அவர் பார்த்தது கிடையாது, அவரை பற்றின அந்த நினப்பு எதுவுமே கிடையாது. அவர்கிட்ட போய் நம்ம சொல்கிறோம், சிவபெருமானை வழிபடுங்க, அவர் தான் இந்த உலகத்துக்கு எல்லாம் படைத்தவர் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அவருக்கு அந்த புரிதல் இருந்தால் மட்டும்தான். சில நேரங்களில் அவருக்கு அது எதுன்னே தெரியாது, அந்த இடத்துல அவர் கடந்து போயிடுவார். அப்போ அவரவருக்கு நேரங்காலம் வரும்பொழுது அந்த புரிதலானது அவர்களுக்குள் ஏற்பட்டு இறைவனை முழுவதுமாக அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். இந்த இடத்துல நாம் உணர ஆரம்பித்து விட்டோம் என்றால் நமக்கான வழியை அவர் காமிப்பார். அதனால் நாம் அமைதியுடன் அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அவர் எப்படி சரணடைவது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செயல்பட்டாலே போதும். இதுதான் நமக்கான மகா தெளிவாக இருக்கும். இதுதான் நம்மளுடைய பிறவி பிணியிலிருந்து நமக்கு முழுவதுமாக ஒரு ஓய்வை கொடுக்கும். அதனால் தேவையில்லாத பேச்சுக்களை எல்லாம் உங்கள் மனதிற்குள் போட்டுக்கொள்ளாதீர்கள். ஒரு தடவை அவர் ஆட்கொள்ள ஆரம்பிச்சிட்டார், உணர ஆரம்பித்திட்டீர்கள் என்றாலே அவர் உங்கள்கிட்ட இருந்து விடமாட்டார். எப்படியாவது நீ என்னை வந்தடையணும் அப்படிங்கிறதுக்காக பல முயற்சிகளை நம்மளை அந்த இடத்துல நமக்கான வழிகளை உருவாக்கி கொண்டே இருப்பார். இதுவரையே புரிந்து கொண்டிருக்க மாட்டோம், இறைவனானப்பட்டவர் சிவனை நாம் புரிந்து கொண்டிருக்க மாட்டோம். அதற்கப்புறம் அந்த புரிதலானது நமக்குள்ளே ஏற்பட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அவரை வழிபட ஆரம்பிப்போம், அவர் மீது அந்த பக்தியெல்லாம் செலுத்தி கொண்டிருப்போம். அப்போ ஒரு தேவை அப்படிங்கிறத அவர் முன்னாடி வைக்கும் பொழுது அந்த இடத்துல அது நமக்கானது இல்லை அப்படிங்கிறத அவர் உணர வைப்பார். ஆனால் நம்ம அதை அடம்பிடித்து கொண்டு இருக்கும்பொழுது என்ன ஆகிறது, அப்போ இவர் நம்ம கேட்டதை கொடுக்க மாட்டாரு அப்படின்ட்டு நம்ம அவர் மீது அந்த பக்தி செலுத்த மாட்டோம். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், நமக்கு இதை புரிய வைத்து கொண்டு இதை விட உனக்கு சிறப்பான ஒன்று உன்னை வந்தடையும், இது உனக்கானது இல்லை அப்படின்ட்டு வேறு வழியில் நமக்கு அதை வந்து உணர்த்துவார். அப்போ தான் நம்மளுடைய புரிதலானது நமக்கு முழுவதுமாக தெரியும். அப்போ முழுவதுமாக நாம் அவர் மீது அந்த பக்தியை செலுத்தி அவருடைய அன்பை பெற்று அதற்கப்புறம் இறைவன் ஈசனே கதியென நம்ம வாழ ஆரம்பிப்போம்.
அப்போ உணர்ந்து அதை முதலே நம்ம உணர்ந்து கொண்டோம் என்றால் அது நமக்கு ஒரு முன்னாடியே ஒரு ஆரம்பத்தை நம்மளுக்கு விளைவிக்கும். உணராத பட்சத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து நமக்கு உணர்த்தும் பொழுது தான் நமக்கு அது சில பேருக்கு ஆட்கொள்ளுத திறனானது நமக்கு கிடைக்கப்பெறும். அதனால் இப்போ உள்ள இந்த நிலையை நினைத்து யாருமே கலங்க தேவையில்லை. கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாரு, வாழ்க்கையில் எதுவுமே என்னால் வாங்கி கொள்ள முடியலை, அடுத்தவர்கள் வளர்ச்சி அடைந்து கொண்டே போகிறார்கள், அந்த அளவு கூட ஒரு சிறிய வீடு கூட என்னால் கட்ட முடியலை அப்படிங்கிற அந்த அளவு கூட யாரும் யோசிக்க வேண்டாம். நடக்கிறது உங்களுக்கென்று நடக்க இருந்தால் கண்டிப்பாக இது நடக்கும். ஏன்னா என்னதான் நாம் இந்த உலகத்தில் செஞ்சு வைத்துட்டு எவ்வளோ ஆட்டங்கள் போட்டு போனாலும் ஒரு நொடியில் மரண தேவன் வந்து நம்மளுடைய ஆன்மாவை கூட்டி கொண்டு போயிட்டார்னா அந்த உடல் சவத்தை வைத்து ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் புரிந்து கொள்ளுங்கள், எவ்வளவுதான் நமக்கிடம் இருந்தாலும் அது மனிதனுக்கு போதாது தான். ஒரு நொடி மரணித்து விட்டான் என்றால் இருந்ததை வைத்தும் ஒரு பலனும் கிடையாது. இருப்பது இவ்வளோதான் போதும், அதை வைத்து எப்படி சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறத அந்த தெளிவை மட்டும் அடிக்கடி உங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அதை தான் திரும்ப திரும்ப நம்ம பலவாறான பதிவுகளில் சொல்லுவது. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.